ஒரு மரணத்தின் அடையாளம் இருந்தது, ஒரு தோல்வியின் அடையாளத்தை கண்டிருந்தது, ஒரு அழுகையின் கூக்குரல் இடுகிற ஒரு கிராமமா இருந்தது. ஆனால் இயேசு எப்பொழுது பெத்தானியாவுக்கு வந்தாரோ அந்த சூழ்நிலையை இயேசு மாற்றினார். அல்லேலூயா. போன chapter மரணத்தின் சாப்டரா இருந்தது, போன chapter அழுகையின் சாப்டரா இருந்தது, போன chapter அது கண்ணீரின் சாப்டரா இருந்தது, போன chapter அது இழப்பின் சாப்டரா இருந்தது. ஆனால் இயேசுவினுடைய கால் எப்பொழுது பெத்தானியாவுக்கு இந்த பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாவது சாப்டர்ல அவருடைய கால் வந்ததோ அந்த பெத்தானியாவின் சூழலை மாற்றின இயேசு இந்த முதல் ஓய்வு நாளில இந்த முதல் வாரத்தின் சனிக்கிழமை ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் சூழலையை மாற்ற அவர் இன்றும் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. இயேசு வந்துட்டார்னா நம்முடைய சூழ்நிலைகள் மாறும். இயேசு வந்துட்டார்னா உன் தரித்திரம் மாறும். இயேசு வந்துட்டார்னா உன் வியாதியின் படுக்கை மாறும். இயேசு வந்துட்டார்னா உன்னுடைய அழுகையின் கூக்குரல் மாறும். இயேசு வந்துட்டார்னா உன் வனாந்தரத்தின் பாதை மாறும். இயேசு வந்துட்டார்னா உன்னுடைய பலவீனங்கள் மாறும். யாரெல்லாம் மரணத்தின் படுக்கைகள் இருந்ததோ, எவைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில மரித்து போய் இருந்ததோ, போன சாப்டர்ல ரெண்டு ஆண்டு எவைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில மரித்திருந்ததோ, இந்த புதிய ஆண்டுல இந்த முதல் வாரத்துல இயேசுவின் வருகை அவைகளை உயிர்ப்பித்து சாட்சியாய் நிறுத்தும் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். லெவன்த் சாப்டர்ல லாசரு பாடியா இருந்தான். ஆனா இயேசு வந்த பிறகு அவன் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல இயேசுக்கு முன்பாய் ஜீவனுள்ள சாட்சியாய் அவன் நின்றிருக்கிறான். ஒருவேளை போன வருஷம்லாம் எனக்கு பாஸ்டர் நிறைய சோர்வுகள் வந்தது, நிறைய பலவீனங்கள் வந்தது, என் குடும்பத்துல வியாதிகள் வந்தது, என்னுடைய குடும்பத்துல பற்றாக்குறை வந்தது, என் குடும்பத்தின் சூழல்கள் சமாதானத்தை தொலைத்திருந்தோம், சந்தோஷத்தை தொலைத்திருந்தோம், ஆஸ்தியை தொலைத்திருந்தோம், சிலவைகள் என் வாழ்க்கையில மரித்திருந்தது, என் ஜெப வாழ்க்கை மரித்திருந்தது, என் ஊழியத்தின் பாதை மரித்திருந்தது என்று ஒருவேளை நீங்க கலங்கின் இருதயத்தோடு கூட இந்த முதல் வாரத்தில் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டாம் ஆண்டு நீ சுமந்த கவலைகள், உன் வாழ்க்கையில சந்தித்த தோல்விகள், உன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட மரணங்களை இந்த புதிய ஆண்டில நீ காண போவதில்லை. எவைகள் எல்லாம் மரித்ததாய் காணப்பட்டதோ அந்த அவைகளை நான் உயிர்ப்பித்து அவைகளை என் அருகே சாட்சியாய் நான் நிறுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.